கனடா ஒன்டாரியோ பெர்த்தின் மேற்கே நெடுஞ்சாலை 7இல் 4 வாகனங்கள் மோதிய விபத்தில் 2 பேர் உயிரிழந்தனர். குறித்த விபத்து வெள்ளிக்கிழமை அதிகாலை இடம்பெற்றது. டே வேலி டவுன்ஷிப்பில் அதிகாலை 3 மணியளவில் இந்த விபத்து நிகழ்ந்தது. மேற்கு நோக்கி சென்ற பிக்கப் ட்ரக் கிழக்கு நோக்கி சென்ற போக்குவரத்து லொரியுடன் மோதியதாலேயே இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இதனால் மற்ற வாகனங்களும் அங்கு வந்து மோதியுள்ளன. இதன்போது 59 வயதுடைய ஒரு பெண்ணும் 46 வயதுடைய ஒரு ஆணும் கொல்லப்பட்டனர். மேலும் இருவர் ஒரு அதிர்ச்சி மையத்துக்கு கொண்டு செல்லப்பட்டனர். ஒருவர் ஒட்டாவாவில் உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். மற்றொருவர் உள்ளூர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றார். பாதிக்கப்பட்டவர்கள் சிலர் இன்னும் ஆபத்தான நிலையில் இருப்பதாக போலீசார் தெரிவித்தனர்.